உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் யூனிக்கா எனக்கே எனக்கு நிறைய வந்து ஸ்பெஷலாக நீங்கள் இதை பார்ப்பீங்க, ஆமாம் பார்த்தேன் பார்த்தேன் நீங்களும் போடுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. அந்த வகையில் நட்சத்திர பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அப்படி பார்த்துட்டே வரும்போது the most powerful, எனக்கு ரொம்ப பிடிச்ச, ஆஹா உலகத்துக்கே பிடிச்ச, ஏன் மகாலட்சுமிக்கே பிடிச்ச ஒரு நட்சத்திரம் ஒன்று உண்டெனில் அது அனுஷ நட்சத்திரம் தான். நான் சொல்லி அனுஷ நட்சத்திரம்னா செந்தாமரை குளம்னு அர்த்தம். அப்படியே மகாலட்சுமி வந்து வாசம் செய்யக்கூடிய வசீகரிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் உண்டு என்ன அது அனுஷம் தான். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நட்சத்திரநாதன் கொஞ்சம் வக்ரமாயிருக்காரு, ஓகே. ஆனால் குருவோட வீட்டில் தான் வக்ரமாயிருக்காரு, ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட வேணாம். பட் ஸ்டில் மிச்சம் எட்டு பிளானட்டுமே நம்மளுக்கு வந்து என்ன மாதிரிலாம் பண்ண காத்திருக்கு, என்னவெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பதினோராம் இடம், திரும்ப பன்னிரெண்டாம் இடம், ஓகே. அனுச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பத்தாம் இடத்துல இருந்த ராசிநாதன் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே வந்து பதினோராம் இடத்தில் அருள் பாவனை செய்ய போறார். நான் எப்பவுமே சொன்ன மாதிரி ஒன்று பதினொன்னாம் இடங்கள் கனெக்ட் ஆகும் போதுதான் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். இப்பயும் பதினோராம் இடத்துல இருக்காரு, அதுக்கப்புறம் திரும்ப பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவாரு. இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது வந்துட்டு குருவின் கடைக்கண் பார்வையோடு இருக்கக்கூடிய ராசிநாதன். அது என்ன சொல்றது, மோசமா அப்படின்னா மோசம்லாம் இல்லை. கொஞ்சம் குழந்தைகளுக்காண்டி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். கொஞ்சம் கோவில் குளத்துக்காண்டி செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். அப்போ கோவிலுக்கு ஏதாவது கொடுக்கறது, இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது கொடுக்கறது, ஏதாவது பரிகாரம் சார்ந்து, இல்லை ஏதாவது ஒரு டொனேஷன் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கோவில் சார்ந்து சில சில செலவுகளை எதிர்பார்க்கலாம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஓகே. இப்ப பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் மிகப்பெரிய நன்மைகள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அனுச நட்சத்திரக்காரங்களாம் நான் சொன்ன மாதிரி போன மாசத்துல இருந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கீங்க, இன்னும் நல்லா தான் இருப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் ராசிக்குள் நுழையக்கூடிய அந்த time the entry super, the gateway open ஆகுதுன்னு தான் சொல்லணும். நடுநாயகமா நிற்கக்கூடிய நட்சத்திரமே அனுஷம். என்னதான் நட்சத்திரநாதன் வக்கரமா இருந்தாலுமே இருக்கிற எல்லா பிளானட்டரி பொசிஷனையும் வச்சு அப்படி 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 கணக்கெல்லாம் போட்டு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு மார்க், அஞ்சு மார்க் வேணா அதை மைனஸ் பண்ணலாம். நைன்டி ஃபைவ் மார்க் சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா அனுஷம் தான். கிட்டத்தட்ட ஆறாம் இடம் எட்டு பத்து பன்னெண்டு எல்லாம் இயங்கும் போது வேலை சார்ந்த ஒரு வேலையில ஒரு பெருமை, வேலையில் ஒரு நிம்மதி, வேலையில் ஒரு மகிழ்ச்சி, வேலையில் ஒரு திருப்தி. இத்தனை நாள் நீங்க ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் உங்க கையில வர்றது, அதன் மூலமா நீங்க ஒரு பெருமை, அந்த செவ்வாயெல்லாம் பெருமை பெருமையை சொல்லக்கூடிய, நான் எப்படி பத்தியா நான் எப்படி பத்தியான்னு காட்டக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய் உண்டு. அப்ப அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து அமரும் போது உங்களை நீங்க ஷோ ஆஃப் பண்ணிக்கிறதுக்காக அமைப்பெல்லாம் கிரியேட் ஆக போகுது. சும்மா ஷோ ஆஃப் பண்ண முடியுமா? ஏதாவது இருந்தா தானே பண்ண முடியும்.
பணம் இருந்தா ஷோ ஆஃப் பண்ண முடியும், திறமை இருந்தா ஷோ ஆஃப் பண்ண முடியும். அப்ப ஏதாவது இருந்தா தானே அதை பண்ண முடியும். அப்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாம இருந்த காலகட்டம்லாம் மாறி இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து உங்களை அப்படியே வெளியில கொண்டு வந்து ஷோ ஆஃப் பண்ண வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் செப்டம்பர் மாசம் கடைசியில் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். செப்டம்பர் மாசம் உங்களுக்கான மாசம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செப்டம்பர் கடைசியில இருந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் வேற லெவல்ல இருக்கு. நம்ம அக்டோபர் மாத பலன்கள் பார்க்கும்போது சொல்லலாம். இருந்தாலுமே பதினஞ்சாம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பன்னிரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறது, அங்கிருந்து குருவோட பார்வையில் இருக்கிறது எல்லாமே கோவில் சார்ந்து, இடம் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து, உங்களுடைய திருமணம் சார்ந்து சில சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ஒரு செலவினங்களை வைக்கலாம். ஓகே, செலவினம் சொல்ல முடியாது, ஒரு விரய சுப விரய செலவு. ஏன்னா குரு பார்வையால் அது விரயம் சுப விரயமாக தான் மாறப்போகுது. ஓகே, ஒரு இடம் வாங்குறது, ஒரு லேண்டு வாங்குறது, what ever it is, ஏதோ ஒண்ணு, ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்றது, எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. பன்னிரெண்டாம் இடம்னா இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொல்லியிருக்கேன். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நல்ல வகையான முறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பணத்திற்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பெண் அதுவும் சுக்கிரனோட வீடுன்னு சொல்லும்போது உங்களுடைய மனைவி பேர்ல பண்றது, இல்ல நீங்க ஆஹ் மனைவியாக இருந்தீங்கன்னா உங்க கணவரோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை மேற்கொள்ளுதல், அதற்காக ஒரு நடைமுறை சாத்தியப்படுறதுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆனா இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் மத்த எல்லா ராசியும் பயந்தா கூட ஏற்கனவே சொன்ன விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு அப்படின்னு. அப்ப விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நடுநாயகமான இந்த அனுஷ நட்சத்திரம் வேற லெவல்ல மாஸ் காட்ட போறீங்க. நிறைய தெய்வ அனுகிரகம் உங்களை நோக்கி வரப்போகிறது, தெய்வ கடாட்சம் கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப பிளெஸிங்கை வந்து அப்படியே கேரி பண்ணிட்டு போக போறீங்க. என்னதான் இருக்கட்டும்ங்க, நமக்கான ஒரு பிளெஸிங் இருந்தாதான் நம்மளால அடுத்த லெவலை எடுத்து வைக்க முடியும். அப்ப எல்லா தெய்வங்களும் அருள் புரியறதுக்கான அமைப்பை இந்த தடவை அனுச நட்சத்திரக்காரங்க வந்து உணர போறீங்க. எஸ்பெஷலி பெண் தெய்வத்துடைய எனர்ஜி சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு உங்க குலதெய்வத்துடைய இன்ட்யூஷன்லாம் உள்ள வரலாம். குலதெய்வ கோயிலுக்கு போறது, குலதெய்வ கோயில் ஏதாவது செய்யறது, இல்லை குலதெய்வ கோயிலுக்கு பண்ணலாமான்னு யோசிக்கிறது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டு ஏதாவது பரிகாரம் பண்றது, பிரார்த்தனை பண்றதுன்ற மாதிரி ஏ சொல்லும் போதே எனக்கு அப்படியே உங்க குலதெய்வம் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல வேல்யூ அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எதிர்பார்க்கலாம். நிறைய பெருமாள் கோயிலோட கனெக்ட் ஆகுது. ஏதாவது திருப்பதி போறது, பெருமாள் கோயிலுக்கு போறது, பெருமாள் பிரசாதம் வாங்குறது அப்படின்ற மாதிரி பெருமாளுக்கு ஏதாவது ஒரு சேவை பண்றது, ஏதோ ஒண்ணு இந்த தடவை அனுச நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக பெருமாள் சார்ந்து கண்டிப்பாக இயங்க போறீங்க. அது மூலமாக ஒரு நல்ல பிளெஸிங்கை வாங்கிக்க போறீங்க. ஓகே, திடீர்னு விஷ்ணு சாஸ்திரம் நம்ம படிக்கலாமா, திடீர்னு வந்து பெருமாள் துதி படிக்கலாமான்ற மாதிரி கொஞ்சம் ஆஹ் அவர்களுடைய நாமாவளி ஒரு மாதிரி ஒரு மெடிடேஷனுக்குள்ள ஆன்மீகத்துக்குள்ள நீங்க போய் பயணப்பட போறீங்க. பக்தி மார்க்கத்துக்குள் உங்களை இணைத்துக் கொள்ள போகிறீர்கள். யோக மார்க்கத்தில் நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ள போகிறீர்கள். ஓகே, ஸோ நீங்க படிக்கிற அனுஷ நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போது தொட்டதெல்லாம் ஜெயிக்க போறீங்க. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்க அனுஷ நட்சத்திரக்காரங்க வண்டி வாகனங்களை வித்தை கவனம். வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட தேவையில்லாம முரண்பட்டுக்காதீங்க.
இந்த நாலாம் இடம் எதுக்குன்னா, இப்ப அஞ்சாம் இடத்துல இருந்த சனி நான் அப்படிதான் கீழே எடுத்து பார்ப்பேன்னு சொல்லியிருக்கேன். நாலாம் இடத்துக்கு வரும்போது சுகஸ்தானம், அம்மா ஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய நீங்க அனுச நட்சத்திரம் இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுல இருந்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா, அவங்க அம்மாவோடையோ இல்ல வீட்டுல இருக்க ஆட்களோடையோ தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு, தேவையில்லாத ஒரு கத்துறது, ஒரு குரலை வசதி பேசுறது, ஒரு மாதிரியான மிஸ்கம்யூனிகேஷன்ல போறதுன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு முதல் பதினைந்து நாட்களுக்கு எட்டி பார்க்கலாம். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. ஏன்னா எல்லாமே அவங்க இல்லாம நம்மளுக்கு யாரும் வரப்போறது இல்லை. இல்லை, வீடு தானே, குடும்பம் தானே. யாரு எக்கெடு கட்டி எப்படி போனாலும் படுகொலியில தள்ளி விட்டாலுமே நான் இருக்கேன் அப்படின்னு கை கொடுக்கறதுக்கு குடும்பங்களும் உறவுகளும் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. அப்பேற்பட்ட உறவை நம்ம தேவையில்லாம பேசிட்டோம் அப்படின்னா அது தேவையில்லாத மன உளைச்சலை தான் நம்மளுக்கு கொடுக்க போகுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேச்சில் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் நம்ம சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு உள்ள தொழில் வெற்றி, தொழில் மேன்மை, உங்க கணவனோடு சேர்ந்து ஒரு வேலை பண்றது, மனைவியோடு சேர்ந்து ஒரு வேலை பண்றது, ஒரு பிசினஸ்ல இறங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, தெய்வ கடாட்சம் கிடைக்கிறது, குலதெய்வ அருள் கிடைக்கிறது, ஒரு பெண் தோழி மூலமா பெண் மூலமாக ஏதோ ஒரு அனுசரணை கிடைக்கிறது, ஒரு ஏன்னா சுக்கிரன் எல்லாம் அதுதான் இண்டிகேட் பண்ணுவார், அதெல்லாம் கிடைக்கும் போது இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வேலையில் ஒரு பெரிய செலிபிரிட்டி தன்மை கிடைக்கிறதுன்றது மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கிறது, எல்லாமே கிடைக்கும் போது. இத்தனை நாட்கள் இல்லாம ஒரு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஞானம் கிடைக்கிறதுக்கான நேரம் இனிதே ஆரம்பம். அனுஷம் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு கேட்டையும் இந்த தடவை அப்படிதான் வந்து ரொம்ப நல்லா இருக்க போறாங்க. எஸ்பெஷலி அனுஷம் நல்லா இருக்கு. ஓகே, அறுபது வயதை தாண்டி அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கண்ணுல கொஞ்சம் கவனம் தேவை. கண்ணில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்றது, கண்ணில் ஏதாவது வந்து ப்ரெஷர் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றது, கண் சார்ந்து ஏதாவது கண்ணாடி மாத்துறது, ஏதாவது ஐ டெஸ்ட்டுக்கு போறது, கண்ணில் ட்ராப் போடுறது, கண் எரிச்சலா இருக்கிறது, ஊத்துற மாதிரி இருக்கிறதுன்ற மாதிரி சின்ன சின்ன கண் சார்ந்த சில விஷயங்கள், பல் சார்ந்த சில விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து முடிஞ்சவே கொஞ்சம் லைட்டா வரும்போது போய் டாக்டரை பார்த்துட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு மருத்துவரையும் நல்ல ஒரு மருத்துவத்தையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றம் தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு பயங்கரமான நல்லவைகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலத்தை உருவாக்கி கொடுக்க முடியும்னா தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவர் வழிபாடு செஞ்சு பாருங்க. நிறைய விஷயங்கள் எல்லாம் தங்கு தடின்றி அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு முடிவதை நீங்களே உணர ஆரம்பிப்பீர்கள். ஓகே, அனுச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய தாமரை பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்னா தாமரை வாங்கி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கறது, இல்லை தாமரை கொடுக்கறது, இல்லை தாமரை பார்ப்பது, இல்லை ஏதாவது செடியில தாமரை இருக்கிற மாதிரி பார்க்கறது, தாமரை பூல லட்சுமி இருக்கிற மாதிரி பார்க்க, ஏதோ ஒண்ணு தாமரையோடு கனெக்ட் ஆகுது. நிறைய தாமரை பார்ப்பதற்கும் தாமரையோடு கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. சும்மா போறீங்க, ஒரு பேக்ல கூட தாமரை பூ இருக்கும். ஸோ தாமரையோடு கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த அனுஷ நட்சத்திரக்கார நிறைய இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா தாமரை மலர்ந்த மாதிரி அழகா இருக்கிற மாதிரி சூரிய வெளிச்சத்துல எப்படி அந்த தாமரை மலர்ந்து அப்படியே எல்லாரையும் கவருதோ அந்த மாதிரி இந்த தடவை மிகப்பெரிய இறையாசையோடு உங்களுடைய வாழ்க்கை என்பது முன்னுக்கு வரப்போகிறது என்பதை இந்த தாமரை உங்களுக்கு சொல்லக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். தாமரை பார்த்த கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பரா இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இனிதே ஆரம்பம்.